கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. Psalm thirty seven verse twenty eight. For the Lord loves the just and will not forsake his faithful ones. Wrongdoers will be completely destroyed. The offspring of the wicked will perish. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் எப்பொழுதும் நியாயத்தை விரும்புகிறவராய் காணப்படுகிறார். நாமும் நியாயத்தை விரும்புகிறவர்களாக, நியாயத்தை செய்பவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களை ஒருபொழுதும் கைவிடுவதில்லை. வேதத்திலே அநேக பரிசுத்தவான்களை நாம் காண்கிறோம். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே பரிசுத்தவான்களாக அநேகர் காணப்படுகின்றனர். ஆபேல், ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இவர்களெல்லாம் கர்த்தருடைய பார்வையில் பரிசுத்தவான்களாக ஜீவித்தார்கள். கர்த்தர் மெச்சுகிற அநேக குணங்கள் இவர்களிடம் காணப்பட்டது. நாமும் கர்த்தருடைய முன்மாதிரியை பின்பற்றி நடக்க வேண்டும். நியாயத்தை நாம் விரும்புவோம். கர்த்தருடைய பார்வையில் பரிசுத்தவான்களாய் மாறுவோம். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, எங்களிடத்தில் காணப்படும் ஜாதி, மொழி, மத, இன வெறிகள் யாவும் அகற்றப்பட உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். எங்களுடைய தேசத்தின் சமாதானத்திற்காக ஜெபிக்கிறோம். ஜாதி வெறிகளை, மொழி வெறிகளை, மத வெறிகளை, இன வெறிகளை தூண்டுகிற சக்திகள் அகற்றப்பட கிருபை செய்யும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கவும் நேசிக்கவும் சகோதர அன்பு எங்களுக்குள் காணப்படவும் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று பாரத்தோடு உம்முடைய கரத்தில் வருகிறோம். குழப்பங்களை, பிரச்சனைகளை, கலவரங்களை, வன்முறைகளை தூண்டுகிற பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்பட உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி தருகிறோம். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொன்ன தேவன் நீர் கிரியை செய்வீராக. சமாதானத்தின் தேவன் தாமே சத்துருடைய கிரியைகளையும் நசுக்கி போடுவீராக. நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். குடும்பங்களிலே, தேசத்திலே சமாதானத்தை நீர் நிலைநாட்ட வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.